அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எஸ் கவினேஷ். நான் 8ஆம் வகுப்பு படிக்கின்றேன். இப்பொழுது அம்பேத்கரை பற்றி பாட வந்துள்ளேன். சின்ன சிறு வயதினிலே சாதி இந்துக்களின் நடுவினிலே அவதிப்பட்டோர் தனிமையிலே தீண்டாமை என்னும் கொடுமையிலே மாத்திக்கத்தான் வந்தாரு, ஒன்று சேர சொன்னாரு, புரட்சி செய்ய சொன்னது எங்கள் அம்பேத்கர். உலகில் நாம் பார்த்த உயிர்களை பெற்று தந்த என்னது தலைவர் அண்ணல் அம்பேத்கரிடா. உலகில் நாம் பார்த்த உயிர்மைகள் பெற்று தந்த என்னது தலைவர் அண்ணல் அம்பேத்கரிடா. சட்டமேதை அம்பேத்கரிடா, படித்து பட்டம் பெற்ற தலைவர் தானடா. எத்தனையோ துன்பம் வந்தாலும் ஏழை மக்களுக்காய் வாழ்ந்தாரடா. சின்ன சிறு வயதினிலே சாதி இந்துக்களின் நடுவினிலே அவதிப்பட்டோர் தனிமையிலே தீண்டாமை என்னும் கொடுமையிலே மாத்திக்கத்தான் வந்தாரு, ஒன்று சேர சொன்னாரு, புரட்சி செய்ய சொன்னது எங்கள் அம்பேத்கரு. உலகில் நம்பாத உரிமைகள் பெற்று தந்த என்னது தலைவர் அண்ணல் அம்பேத்கரிடா. சட்டமேதை அம்பேத்கரிடா, படித்து பட்டம் பெற்ற தலைவர் தானடா. நன்றி, வணக்கம்.